Hello dear students, friends, welcome. இந்த வீடியோவில் கிளாஸஸ் ஒன்றுலேருந்து நைன்த் வரைக்கும் அன்னுவல் எக்ஸாமுடைய அப்டேட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் கல்வியாண்டில் ஸ்கூல் ரீஓப்பனிங்குடைய அப்டேட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்தியா முழுமைக்குமே பொது தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்குது. அதற்கான வாக்கு எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுமைக்குமே ஜூன் நாலாம் தேதி நடக்குது. இப்போ வழக்கமாக கிளாஸஸ் ஒன்றுலேருந்து நைன்த் வரைக்கும் எக்ஸாம்ஸ் எப்போ முடியும்னா ஏப்ரல் கடைசி வாரங்களே முடிஞ்சிடும். இப்போ தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொம்போது இருக்கிறதுனால தேர்தலுக்கு பிறகு தேர்வுகளை நடத்தலாமாண்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து ஆலோசனை செய்து வருது. இன்னொரு சான்சஸ் என்ன இருக்குண்டா, இந்த தேர்தலுக்கு முன்னாடியே தேர்வுகள் நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையும் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா பயங்கரமான வெயிலாக இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து அந்த தேர்வுகளை வச்சு ம- நடத்திட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எல்லா டீச்சர்ஸும் தான் வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு ஃபுல்லாக போவாங்க, எலெக்ஷன் ட்ரைனிங் போவாங்க, எலெக்ஷனுக்கு முத நாளும் போவாங்க, எலெக்ஷன் அன்னைக்கும் போயிடுவாங்க. ஸோ அந்த தேர்தலுக்கு முன்னாடியே தேர்வுகளை நடத்தினால் மிக மிக நல்லது. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து வழக்கமாக ஜூன் ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி வழக்கமாக வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அஹ் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து வெயிலின் தாக்கத்தை பொறுத்து வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஜூன் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஓட் கவுண்டிங் இந்தியா முழுமைக்குமே இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து ஜூன் பத்தாம் தேதி போக வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஜூன் பத்தாம் தேதி தான் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ கிளாஸஸ் ஒன்றுலேருந்து நைன்த் வரைக்கும் அந்த எக்ஸாம் ஷெடியூல்டை வந்து பள்ளிக்கல்வித்துறை மிக விரைவில் வெளியிட்டுருவாங்க. ஆனால் ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட்டா வந்து தற்போது சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வெயிலின் தாக்கம் எப்படி இருக்குது, அதை பொறுத்து அதை பொறுத்து எக்ஸ்டெண்டும் ஆகலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் கல்வியாண்டுக்கான பள்ளியில் வந்து திறக்கப்படும். ஸோ இந்த அப்டேட் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த அப்டேட்டை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.